எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, வெள்ளை கப்பல். அவர் அப்சர்வ் பண்ணுற விஷயங்கள், அதை சொல்கிற விதம், அதுக்கு ஒரு சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரசித்து அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் உண்டுன்ற மாதிரி கிரியேட் பண்ண கதைகள் நிறைய உண்டு. அந்த மாதிரி ஒரு கதை தான் அது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சுஜாதா அவர்களின் வெள்ளை கப்பல். காலை கண் விழிக்கும் முன் கண்ட கனவு ஜெயந்திக்கு ஞாபகம் இருந்தது. வெள்ளை வெளேர் என்று கப்பல், அதில் நாலு பேர்தான் பிரயாணம் செய்கிறார்கள். ஜெயந்தி, அப்பா, கோர்பச்சேவ் மற்றும் கர்நாடக சங்கீதத்தில் விசிலடிக்கும் சுப்புவின் அப்பா. கோர்பச்சேவை பார்த்து, மாமா நீங்கள் எப்படி கப்பலில் வருகிறீர்கள் என்று கேட்க, ரிட்டையர் ஆகிட்டேன், இவர் பாட்டை கேட்கலாம்னு வந்தேன், விநாயகான்னு என்ன அருமையாக விசில் அடிக்கிறார் பார் என்று சொல்ல, விசில் அபஸ்வரகமாகவே இருந்தது, கேட்க சகிக்கவில்லை என்று சொல்லுவதற்கு முன் கண் விழித்து விட்டாள். என்ன அர்த்தமில்லாத கன, சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் பிதற்றலாக, கோர்பச்சேவ் எங்க, விசில் எங்க? அக்காவிடம் சொன்னபோது அவள் படித்த அமைச்சூர் சைக்காலஜி படி, நேத்தி பேப்பரில் கோர்பச்சா பற்றி படிச்சிருப்ப, சுப்பு அப்பா விசில் அடிக்கிறத ராத்திரி கேட்டிருப்ப, அந்த வெள்ளை கப்பல் அதில் தான் நம்பிக்கை இருக்குது, இன்டர்வியூக்கு போகிறப்போ லைட் கலராக உடுத்திட்டு போ. மீனாக்கா கிடைக்குமா என்று கெஞ்சலாக கேட்டாள். எத்தனையாவது இது? ஒன்பதாவது. லக்கி நம்பர் எனக்கு. பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு போ. பிள்ளையாரையா? பேட்டையில் இருக்க அத்தனை தெய்வத்துக்கும் மொத்தமாக இருபத்தஞ்சி ரூபா குங்குமம் கற்பூரத்திற்கே செலவழிச்சாச்சு. இந்த தடவை மட்டும் வேலை கிடைக்கல, கடவுள் இல்லைன்னு லெட்டர் டு the editor எழுதிட போகிறேன். போன வருஷம் ஒரு இன்டர்வியூக்கு அப்பா கூட வந்தார்ல? ஆமாம், ஒரு வருஷம் ஆயிடுத்துக்கா. சகோதரிகள் இருவர் கண்களிலும் ஒரே சமயத்தில் கண்ணீர் ததும்ப அக்கா அவளை சமாதானப்படுத்தி, அப்பா படத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு போ, அவர் மேலிருந்து பார்க்கிறார் நட்சத்திரமா. கையில் இருக்கும் பணத்தை கணக்கிட்டு பார்த்தால் ஆட்டோவில் போனால் ஆறு ரூபாய் ஆகும், திரும்பி வர பஸ்ஸுக்கு ஒரு ரூபாய், மத்தியானம் டிஃபன் ஏதாவது அங்கேயே கொடுப்பார்களா, மொத்தம் பத்து ரூபாயில் எப்படி சமாளிப்பது? அக்கா பத்து ரூபாய் கூட.
இல்லைம்மா கண்ணு, சுப்புக்கிட்ட கேட்டு வாங்கி தரவா? சுப்புக்கிட்ட வேண்டாம், அவன் நீ இல்லாத போது தனியாக இருக்கிறப்ப வம்பு பண்ணுறான். சேச்சே, சுப்பு அப்ராணி, உபத்திரமே இல்லை, கல்யாணம் ஆனவன், பண்டாட்டிக்கிட்ட சொன்னால் காதை திருகி போடுவா. இல்லைக்கா, எங்கிட்ட ஒரு மாதிரி உங்ககிட்ட ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறான் அக்கா. போச்சு, சொன்னது தப்பாக போச்சு. இருக்கலாம், நீ அழகாக இருக்கல்ல. சேச்சா, அந்த அர்த்தத்தில் சொல்லலக்கா. இந்த பொறாமை எப்பொழுதுமே அக்காவுக்கு உண்டு. திடீரென்று இரண்டு பேருக்குள் வேறுபாடுகள் வந்துவிடும் போல. அழகு, அழகு ராணி, சுந்தரி என்று நக்கலாக அழைக்க ஆரம்பித்து விடுவாள். பாரு, என்னால் முடிகிற வரைக்கும், எனக்கு தனி குடும்பம், கல்யாணம் அது இதுன்னு இல்லாத வரைக்கும் உன்னை சப்போர்ட் பண்ணுன்னு அப்பா சொல்லிட்டு போயிருக்காரு. நீ வேலைக்கு போய்த்தான் ஆகணும்னு கட்டாயம் இல்லை, என் சம்பளம் ரெண்டு பேருக்கும் போதும். அப்படி இல்லைக்கா, போய்த்தான் ஆகணும். புரியறது. உன் கல்யாணத்துக்கு பணம் சேர்க்கணும் இல்லையா? இல்லையா? சேச்சே, கல்யாணத்தை பற்றி நினச்சே பார்க்கலக்கா. எத்தனை நாளைக்கு உனக்கு நான் பாரமாக இருப்பேன்? நான் பாரமாக நினைக்கலை. உனக்கு என்னோட இருக்க இஷ்டம் இல்லைன்னா அது வேற விஷயம். ஜெயந்தி மேற்கொண்டு விவாதத்தை தவிர்த்தாள். இப்படியே பெருசாகி கொண்டு போய் இறுதியில் அழ ஆரம்பித்து விடுவாள். இவளிடமிருந்து எனக்கு எப்பொழுது விமோச்சனமோ கடவுளே. ச்சே, அப்படியெல்லாம் நினைக்காதே. இல்லை இல்லை, ஒரு நாள் என்றாவது ஒரு நாள் இவளிடமிருந்து பிரிந்துதான் ஆக வேண்டும். இப்பொழுதே உறவு மிக லேசான கண்ணாடி பாத்திரம் போல் இருக்கிறது. அப்புறம் பேசலாம்க்கா, நான் புறப்படுறேன். Wish me luck. Best of luck. சகுனம் கூட சரியா இருக்கு, சுமங்கலி வராங்க, புறப்படு. பஸ் நிலையத்தில் சுப்பு காத்திருந்தான். Good morning. அவள் பதில் சொல்லாமல் இருக்க, இன்டர்வியூவா? எத்தனாவது இது? சேல்ஸ் கேர்ள் வேலை தர்றாங்க விஜி, நீ தான் வேலையை பார்த்துன்னு போயேன். என் வேலை இந்த மாதிரி சேல்ஸ் கேர்ள் பிடிக்கிறது. பியூட்டி பார்லரில் வயசான பொம்பளைங்களுக்கு டை அடிக்க பிரியமா? ஒரு அவருக்கு முப்பது ரூபா. அதற்கும் பதில் சொல்லவில்லை. இது என்ன வேலை? ஏதோ வேலை, உனக்கு என்ன அதை பற்றி? இந்த கேள்வி கேட்குறிய, நடந்ததெல்லாம் மறந்துட்டியா? ஏன்பா அந்த பொண்ணுக்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு உனக்கு என்னடா, பல்ல பேத்துருவேன். பஸ் வந்தபோது நெருக்கத்தில் அவனும் ஏறிக்கொண்டான். என்னதான் இருந்தாலும் சுப்பு கொஞ்சம் அழகாக மறுமுறை பார்க்கும்படி சிவப்பாக இருக்கிறான் என்ற எண்ணத்தை கஷ்டப்பட்டு மன மூளைக்குள் துரத்தினாள்.
கண்டக்டர் வந்தபோது சுப்பு கண்ணாலேயே அவரிடம் அந்த அம்மாவுக்கு நான் வாங்கிக்கிறேன் என்று சொன்னான். கண்டக்டரும் அதற்கு உடன்பாடாக தலை அசைக்க இவளுக்கு எரிச்சலாக வந்தது. அவள் நீட்டிய நோட்டை பாராமுகமாக கண்டக்டர் கிடக்க சுப்பு கரையில் என்று ஒரு கூலிங் கிளாஸை அணிந்து ஃபுட்போர்டில் நின்று கொண்டு சிரித்தான். இன்டர்வியூக்கு போகும் முன் ஒருத்தர் எல்லா சர்டிஃபிகேட்டுகளையும் பரிசோதித்து அவள் மனுவில் மேல் ரைட் மார்க் போட்டு அங்கே போய் உட்காருங்கோ என்றார். ஹாலில் சுமார் இருபத்தைந்து பேர் காத்திருந்தார்கள். உள்ளே சென்றவர்களை சென்றவர்களை திரும்பி வரும்போது சந்திக்க இயலவில்லை. வேறு வழியாக வெளியே அனுப்பிவிடுகிறார்கள் போல் இருக்கிறது. என்ன கேள்வி கேட்டார்கள் என்று சுத்தமாகவே ஐடியா இல்லை. இரு அந்த கிளர்க்கு அவளை பார்த்து கொஞ்சம் நேரம் சிரித்து கொண்டது தெரிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் என்னை வந்து பாரு என்றார். இரண்டரை மணி நேரத்தில் ஜாக்கெட் முழுக வியர்த்து தன் உடல் வியர்வை நாற்றம் அவளுக்கு தாங்க முடியாமல் போய் முகத்தை ஒத்தி ஒத்தி துடைத்து கொண்டாள். அந்த பர்ஃப்யூமை கொண்டு வந்திருக்கலாம். சுப்பு கொடுத்தது என்று உபயோகிக்காமல் வைத்திருக்கிறதில் அர்த்தமில்லை. வைஜெயந்தி மாலா ராமலிங்கம் முதல்ல தன்னைத்தான் கூப்பிடுகிறார்கள் என்று புரிய சில செகண்டுகள் ஆயிற்று. எழுந்து நிற்க, ப்ளீஸ் கமென். உள்ளே நாலு பேருக்கு எதிரே நாற்காலி போட்டிருக்க, please sit down, let me see Vyjayanthi. என்ன அர்த்தம்? பாடன் மீ. உங்கள் பேர் உங்கள் பேருக்கு என்ன அர்த்தம்? வைஜெயந்தின்னா ஏதோ கொடின்னு சொல்லுவாங்க, ஜெயம்னா என்ன அர்த்தம் என்று கோடியில் இருந்தவர் இப்பொழுதுதான் அவரை பார்த்தாள். வெற்றி. ஸோ இப்பொழுது அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? ஆனாலும் நாலு பேரும் பதிலுக்கு காத்திருக்கிறார்கள். She is nervous. Alright Vyjayanthi, Ramalingam உங்கள் அப்பா பேரா? ரிலாக்ஸ். ஆமாம் சார். Yes sir. கொஞ்சம் இறைஞ்சி பேசுமா, நீ பேசுறது கேட்கவே இல்லை. ஜெயந்தி பயங்கலந்த புன்னகித்தாள். ராமலிங் ராமலிங்கத்தோட தத்துவம் என்ன? பாடன் ராமலிங்கம், ராமன் சிவலிங்கம் இரண்டுக்கும் உள்ள கனெக்ஷன். ஜெயந்திக்கு இப்பொழுது உடல் முழுவதும் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அவர்கள் பாழா போகிற புன்னையுடன் காத்திருந்து விட்டு, all right, let us change the subject. Double entry system என்றால் என்ன? இப்பொழுது அவள் முகம் மலர்ந்ததை பார்த்த அவர், now you are confident என்றார்.
ஓரத்தில் இருந்தவர் மௌனமாக பார்த்து கொண்டிருக்க அந்த பெண்மணி தான் நிறைய கேட்டாள். கடைசியில், உங்கள் அப்பா பேர் Ramalingam, what is he? He is dead sir, இறந்து போயிட்டாரு. சாரி. எப்போ? ஒரு வருஷம் கூட ஆகலை சார். மேடம், நான் வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய ஒரு அவசியம் அவசரமும் இருக்குது. அவள் கண்களில் தெரிந்த கண்ணீரை கவனித்து பொறுமை இல்லாமல் let us call the next என்றாள் அந்த பெண்மணி. சந்தர்ப்பத்தை விடாமல் அவள், எனக்கு ஒன்பதாவது இன்டர்வியூ சார், சின்சியராக ஒர்க் பண்ணுறேன் சார், கிவன் the opportunity. எல்லோரும் அப்படி தான் சொல்கிறாங்க வைஜெயந்தி, எல்லாருமே போன வருஷம் ஃபாதர் செத்து போயிட்டாங்கிறாங்க, அதுக்காக எங்கள் ஸ்டாண்டர்டை குறைச்சிக்க முடியுமா சொல்லு. You may go now. நாளைக்கு மத்தியானம் வந்தால் ரிசல்ட் சொல்லுவாங்க, இல்லை ஃபோன் நம்பர் கொடுத்தா ஃபோன் பண்ணுவாங்க ஆஃபீஸில். அவள் தயக்கமாக மையமாக நின்று கொண்டிருக்க, போகலாம்மா, இன்டர்வியூ ஓவர், டிஏ பில்லு வெளியே கொடுப்பாங்க. Any chance sir? நீ ஏன் யோசிச்சு பாரு, நன்னா பண்ணினேன்னு நினச்சா you will get it. Good day. நன்றாக செய்யவில்லை என்று உள்ளுணர்வு சொல்லுகிறது. அவள் வெளியே வந்தபோதுதான் thanks கூட சொல்லவில்லை என்றது அவளுக்கு ஞாபகம் வந்தது. ரெவென்யூ ஸ்டாம்பில் கையெழுத்து வாங்கி கொண்டு ஐம்பது ரூபாய் கொடுத்தார்கள். எப்போ சார் ரிசல்ட் தெரியும்? நாளைக்கு இதே சமயத்துக்கு வாங்க, யார் யாருக்கு செலெக்ஷன் ஆயிருக்கு, யார் யார் வெயிட்டிங் லிஸ்ட் இருக்காங்கன்னு எல்லாம் தெரியும். அவர் லிஃப்ட் வரை அவளுடன் வந்தார். லிஃப்ட்டுக்கு காத்திருந்த போது, நல்ல சான்ஸ் இருக்கு உனக்கு, ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட்டை பார்த்துட்டேன் என்றார். அவள் புரியாமல் புன்னகைத்தாள். ஏதோ அதிர்ஷ்டம் இருந்தா கிடைக்கட்டும், அதிர்ஷ்டம் மட்டும் போராதும்மா, கொஞ்சம் இதுவும் வேணும் என்று கட்டை விரலை சுண்டி காட்டினார். என்ன சொல்றேங்க வைஜெயந்தி, உங்களுக்கு இந்த வேலை ஷூராக வேணும்னா அஞ்சு ரூபா கொடுத்தா பக்கா ஆயிடும். அஞ்சு ரூபான்னா ஐயாயிரம். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிட்டு அப்புறம் பணம் கொடுத்தா போகிறோம். லிஃப்ட் வர அவர் பேசுவதை நிறுத்தி, உனக்காக உன்னை பார்த்தா என் சிஸ்டர் டாக்டர் மாதிரி இருக்க, அந்த முகராசிக்காக உனக்கு இந்த ஏற்பாடு பண்ணுறேன், வேறு யாரு வேறு யாருக்கும் நான் செய்கிறதில்ல, இந்த பணம் கூட சேரிட்டிக்கு தான் போகுது. சுப்பையா அம்மாவை பார்த்து அழைச்சிட்டு போ. லிஃப்ட் பையன் கீழ் மாடியில் கதவை திறந்த பின் காப்பி டிஃபனுக்கு என்று அஞ்சு ரூபாய் வாங்கி கொண்டான்.
நிச்சயம் ஆயிடுங்க, கவலைப்படாதீங்க. ஜனார்தன ஐயர் சொல்லிட்டார்ல, அவர் சொன்னதை செஞ்சிருவார். வெளியே வரும்போது சுப்பு காத்திருந்ததை பார்த்தாள். என்ன கிடைச்சதா என்றான். நாளைக்கு தான் தெரியும். நான் விசாரித்து பார்த்துட்டேன், எப்போவோ ஃபில்அப் பண்ணிட்டாங்களாம். இன்டர்வியூவே கண் துடைப்பான், லஞ்சம் கொடுத்தா ஆகலாம். ஜெயந்தி, ரொம்ப வேர்த்து விறுவிறுத்திருக்க, காபி சாப்பிடலாம் வா. வீட்டுக்கு போகணும். போகலாம், அங்கே யாரும் இல்லையே. அவளையும் அறியாமல் அவன் பின் சென்று சுமாரான ஹோட்டலில் ஃபேமிலி ரூமில் உட்கார்ந்தார்கள். களைப்பாக இருந்தது. என்ன சாப்பிட்ற? காப்பி மட்டும் போதும். என்னப்பா இருக்கு மூர்த்தி? முதல்ல பாதாம் அல்வா கொண்டு வா, அப்புறம் ரெண்டு பேப்பர் ரவா, அப்புறம் காப்பி. என்ன? கன்னத்தில் கை வைத்து அவளையே கண் கொட்டாமல் பார்த்தான். எதுக்குத்தான் இந்த சின்ன வேலைக்கெல்லாம் மண்ணாடுறையோ? இது ஒன்றும் சின்ன வேலை இல்லை, கவர்மெண்ட் ஆஃபீஸ் கிளர்க் வேலை பெரிய வேலையா? உனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம் தெரியுமா? அப்படி சம்பாதிக்க விருப்பமில்லை. நான் ஏதோ தப்பு வழி சொல்கிறதா நினைக்கிறியா ஜெயந்தி? ஆமாம், பாரு, பாசாங்க வேண்டாம், எனக்கு கிளர்க் வேலை போதும். அது எனக்கு பெரிய வேலை தான். பணம் கேட்டாங்கல்ல, ஐயாயிரமா? ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு ஜனார்தனம் ஐயரை தெரியாதா? வேளாச்சேரியில் ரெண்டு வீடு ஒரு ஃபார்மு எல்லாம் எப்படி வந்தது? ஆனால் அவர்கிட்ட பணம் கொடுத்தா கேரண்டி வேலை கிடைச்சிடும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டு தான் பணமே வாங்குவான் மனுஷன். அந்த விஷயத்தில் சத்திய சிந்தா, லஞ்சத்துலேயும் ஒரு சின்ன நேர்மை என்று சிரித்தாள். பாதாம் அல்வாவை அவன் பிரித்து sweet for a sweet girl என்று சொன்னபோது அவள் மேல் பட்டான். நாற்காலியை பின்னால் தள்ளி போட்டு கொண்டால் கால் இடித்தது. ஜெயந்தி, உனக்கு இந்த வேலை நிச்சயமாக வேணுமா? ஆமாம், அக்காவோட அதிக நாள் இருக்க முடியாதுன்னு தோணுது. இப்போவே தியாகம் அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையாக பேச ஆரம்பிச்சிட்டா. கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மாவை மாறிக்கிட்டு இருக்கா. உங்ககிட்ட இதெல்லாம் போய் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்கலாம். நீ இல்லாட்டா கூட நான் பாட்டுக்கு இந்த ரவா தோசையை பார்த்து சொல்லிட்டு தான் இருந்திருப்பேன். எனக்கே சொல்லிட்டு இருப்பேன். எனக்கு கேட்கறதுக்கு ஆள் வேண்டாம். ஐயாயிரம் ரூபாய் வேணுமா? அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ஆமாம், காலையில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். முதல் சம்பளம் வந்த உடனே கை சுடுறேன். என்கிட்ட ஒரு சங்கிலி இருக்கு, ஒன்றரை பவுனுக்கு. அதெல்லாம் வேண்டாம். பின்ன என்ன வேணும்?
ஒன்றும் வேண்டாம், அன்பு போதும், பாசம் போதும். சுப்பு, பாசாங்க வேண்டாம், எனக்கு காது குத்தி இருக்கு. இந்த மாதிரி அன்பு பாசம் எல்லாம் தன்னலமற்ற தியாகிகள், இதெல்லாம் தமிழ் சினிமாவோடு சரி. என்ன வேணும் எனக்கு? ஐயாயிரம் கொடுத்தா என்ன கேட்ப நீ? உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, நீ எதுக்கு என்ன சுத்துறங்கிறது தெரியுது. இதில் ஏதோ தர்மமோ காதலோ கவிதையோ கிடையாது. நீ கேட்குறதெல்லாம் ஜஸ்ட் அ குட் டைம், அவ்வளவுதானே? இல்லை ஜெயந்தி, சொல்கிறத நம்பு. நீ ரொம்ப க்ரூடாக இருந்தாலும் பாசாங்க இல்லாதவன் நினச்சேன். சுப்பு தன் பேப்பர் ரவா தோசையை ஃபோர்க்கால் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு விரல்களை பிரயோகிக்க ஆரம்பித்தான். கொஞ்சம் நேரமான பிறகு, ஜெயந்தி, நீ ரொம்ப ஃப்ராங்காக இருக்க, நீ சொன்னது வாஸ்தவம்தான். I want a good time. ஒரே ஒரு ட்ரிப்பு என் கூட கோவா வரணும், ஒரே ஒரு ட்ரிப்பு. நல்ல ஹோட்டலில் தங்கலாம், எல்லா சௌகரியங்களும் இருக்கும், பீச்சில் நீச்சல் அடிக்கலாம், மூன்லைட் டின்னர். அவனை நிமிர்ந்து பார்த்து சொல்லு என்றான். எல்லா எச்சரிக்கையும் சொல்லித்தரேன், அதில் எதுவும் சிக்கலே இல்லை, ஒரு பயமும் இல்லை, ஜஸ்ட் அ குட் டைம். அவனை நேராக பார்த்து சண்டாளா என்று கன்னத்தில் அறைய வந்த கோபம் மூக்கு நுனி வரை வந்து சட்டென்று பிரேக் போட்டார் போல் நின்றது. தப்பாக நினச்சிக்காத, நீ ஃப்ராங்காக பேசின, நானும் ஃப்ராங்காக பேசுகிறேன். எனக்கு ஒரு சந்தேகம் சுப்பு. என்ன? ஒரு ப்ராஸ்டிடியூட் கிட்ட போகிறது தானே, எத்தனையோ பேர் இருக்காங்களே, ஏன் என் பின்னாடி அலையிற? அவ்வளவு சுலபமாக கிடைக்கிறதுல சவால் இல்லை என்றான். It's left you. உன்னை பலாத்காரமாக அழைச்சிக்கிட்டு போய் ரேப் பண்ணுறதா நினச்சிக்க கூடாது. அந்த ஜாதியில் இல்லை நான், ஜென்டில் லவர். இதுலேயும் ஒரு சின்ன நேர்மை என்றாள் அவள். கொஞ்ச நேரம் மௌனத்திற்கு பிறகு என்ன சொல்கிற என்றான். தீர்மானிக்க தீர்மானிக்க முடியவில்லை, நாளை சொல்கிறேன் என்றாள். வீட்டுக்கு வந்ததும் சகலத்தையும் கழற்றி தூக்கி எறிய வேண்டும் போல இருந்தது. என்னடி ஆச்சு வேலை கிடைக்கும் போல இருக்குக்கா. படுக்கையில் உட்காருவதற்குள் முன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியில் பார்த்து கொண்டாள். ஸ்விம் சூட்டில் எப்படி இருப்பேன்? என்னடி சரியா சொல்லு, போன காரியம் என்னாச்சு? லஞ்சம் கொடுத்தா ஆகும் போல இருக்கு. எத்தனை? ஐயாயிரம் ரூபா. ஐயோ, அத்தனை காசுக்கு எங்கே போவேன்? அக்கா ப்ளீஸ் என்ன பாரு. அக்கா அவளை பார்ப்பதை தவிர்த்தாள். நிஜமாக சொல்லு, உங்ககிட்ட காசு இல்லை? அப்பா எஃப்டியில் பத்தாயிரம் வச்சுட்டு போல. ஆமாம், அதில் என் பங்கு இருக்கா இல்லையா? அப்படி ஒன்றும் சொல்ல, எய்தர் ஆர் சர்வைவல்னு போட்டு என் பேரில் தான் இருக்குது.
அது பேரில் கடன் வாங்கலாம்க்கா. இப்போ என்ன அவசரம்? லஞ்சம் கொடுத்து வேலை, லஞ்சம்லாம் பணத்தை வாங்கிட்டு வேலையும் கிடைக்கலன்னா பணமும் போச்சுன்னு ஆகிடும்ல. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா. கடன் வாங்கினா சம்பளத்தை மூணு மாதத்தில் திருப்பி எடுத்துடலாம். அப்பா அந்த பணம் என்ன சொல்லி கொடுத்துருக்கா தெரியுமா? என்ன சொன்னார்? மீனு உன் கல்யாணத்துக்கு வச்சுக்கோன்னு. ஐயோ அக்கா, தாராளமாக கல்யாணத்துக்கு வச்சுக்கோ அக்கா, நான் கேட்குறதெல்லாம் அது இல்லை, அதில் ஒரு ஜஸ்ட்டு கடன் தானே. பார்க்கலாம், நாளைக்கு பேங்க்கில் கேட்டுண்டு. இதெல்லாம் யோசித்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அவசரமா? ஜெயந்திக்கு சட்டென்று அந்த சந்தேகம் வந்து விட்டது. அக்கா என்னை நேர பாரு, என்ன அந்த பணத்தை ட்ரா பண்ணிட்டியா? அது வந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. வாங்கியாச்சா? ட்ரா பண்ணியாச்சா? ஆமாம். செலவழிச்சாச்சா? வைரத்தோடுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். இதை ஏன்க்கா என்கிட்ட சொல்லவே இல்லை என்றாள் நிதானமாக. சொன்னேனே, உனக்கு ஞாபகம் இல்லை? பீரிட்டு வந்த கோபத்தை அடக்கி கொண்டாள். மூளைக்கு மடக்கி விட்டால் அக்கா ஏராளமாக பொய் சொல்லுவாள். My God my God, வைரத்தோடு எதுக்காக அக்கா இப்போ? பாரும்மா, உன்ன மாதிரி அழகு ராணிகள்லாம் எந்த வித நகையும் வேண்டாம். ராஜகுமாரர்களாக வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. பண்ணிக்கிறேன்னு சொல்லு, எத்தனை பேர் இருக்காங்க பாரு. என் மாதிரி அதிர்ஷ்ட கட்டைகளுக்கெல்லாம் வைரம் போட்டு ஜோடிச்சாகணும். அப்பா அப்படித்தான் சொல்லி நகை பண்ணிக்கோன்னு சொல்லி கொடுத்தது கொடுத்து தான் கொடுத்து தான் அந்த பணத்தை கொடுத்தாரு. அவர் படத்தின் பேரில் சத்தியமாக சொல்கிறேன். பொய் பொய் எங்கிட்ட ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொன்னான். அப்போது என் பேரில் அந்த சர்டிஃபிகேட், உன் பேரில் ஏன் அந்த சர்டிஃபிகேட்டை எழுதி வைக்கலை? எழுதுறாருன்னு என் பேர் தானே போட்டிருக்கு. அப்போது நான் காலேஜ் டூர் போயிருந்தேன். ச்சே, என்ன செல்ஃபிஷ் ஜனங்களப்பா. ஆமாண்டி, நான் தான் செல்ஃபிஷு. உட்காத்தி வச்சு சம்பாதிச்சு சமைச்சு போட்டு அடிமாடு மாதிரி உழைக்கிறேனே, நான் தாண்டி செல்ஃபிஷு. ஐயோ, இப்போ புலம்பல ஆரம்பிக்காத. நேராக தன் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள். கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு கொஞ்ச நேரம் அழுதாள். பெருமாள் படத்தை பார்த்து கேள்வி கேட்டாள். மூன்று முறை கதவை தட்டியும் சாப்பிடாமல் படுத்து கொண்டு விட்டாள். அதிகாலையில் கனவு அந்த வெள்ளை கப்பல் வேறு மாதிரி வந்தது. இப்போது அப்பா, சுப்பு, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், ரேடியோவில் மெல்லிசை பாடும் பெண் என்று பல பேர் வெள்ளை கப்பலில் இருந்தார்கள். கூட்டமாக இருந்தது. இவளை வா என்று கூப்பிட்டார்கள். கப்பல் மட்டும் நேரா நேற்றைய கனவு போல அதே வெண்மை, அதே சைஸ்.
இந்த கப்பலை எங்கேயோ பார்த்துருக்கிறேன். காலையில் எழுந்தபொழுது கதவை திறந்தபோது அக்கா அதன் வாசலில் காத்திருந்தாள். கையில் ஒரு கவர் இருந்தது. என்னக்கா? பாரு, உள்ள பிரித்து பாரு. பார்த்தபோது அந்த எஃப்டி சர்டிஃபிகேட் தான். அப்போ நீ மாத்தலையா? இல்லை. பொய் சொன்னியா? ஆமாம், ஏதோ பணம் போய்டுன்னு பயம் வந்துடுத்து, பொய் சொல்லிட்டேன். ஏதோ ஒரு தற்காப்பு அல்லது ஏதோ காரணம். இதை கொடுத்து விட்டு கடனோ உடனோ வாங்கி பணத்தை கட்டி கட்டிடு ஜெயந்தி, தெரியாதனமாக பொய் சொல்லிட்டான், கோச்சுக்காத என்று கட்டி கொண்டு அழுதாள். அழாத, உன் கவலை உன் பயம் எல்லாம் புரியுறது, இது இல்லாமல் சமாளிக்க பார்க்குறேன். இருவரும் ஒருவித தனித்தீவில் விடப்பட்ட குழந்தைகள் போல கொஞ்ச நேரம் அழுதார்கள். அப்புறம் கண்ணை துடைத்து கொண்டு ஒருவரை ஒருவர் சமாதான சமாதானப்படுத்தி கொண்டதும், அப்பா இன்னைக்கு காலையில் கனவுல வந்தார்க்கா, மறுபடியும் அந்த வெள்ளை கப்பலை பார்த்தேன், அதுக்கு என்ன அர்த்தம்? கடவுள் வழி காட்டுறார். வெள்ளைங்கிறது நம்பிக்கைக்கு சமானம், நம்பிக்கை சமாதானம் எல்லாத்துக்கும் அடையாளம், அதைத்தான் கோடி காட்டுறார் பகவான். அப்பொழுது அழைப்பு மணி அடித்தது. ஜெயந்தி போய் திறந்தாள். சுப்பு புதிதாக குளி புதிதாக குளித்து நீளத்தில் டிஷர்ட் அணிந்து கொண்டு குட் மார்னிங் என்றான். பையை தொட்டு காட்டி I got the மணி, கொண்டு வந்திருக்கேன் என்றான் ரகசியமாக. வேண்டாம் சுப்பு என்று ஆரம்பித்தவளை அவன் சட்டை கவனம் ஈர்த்தது. அவன் சட்டையில் பையில் அருகே ஒரு சின்ன வெள்ளை கப்பல் எம்ப்ராய்டரி பண்ணியிருந்தது. இந்த கதைக்கு இன்னும் ஒரு வரி எழுத வேண்டும். விருப்பமில்லை. ஆ, வெள்ளை கப்பல் என்ன மாதிரி ஒரு கதை. எண்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு முடிப்பார். இப்படி தான் இருக்குமோ நம்ம எதிர்பார்ப்போம். சில சமயம் அப்படி இருக்கும், சில சமயம் வேறு மாதிரி இருக்கும். நான் இதை எதிர்பார்த்தேன் அப்படின்னு சில பேர் எனக்கு படிச்சுக்க சொல்லுவா. எனக்கு ஆரம்பிக்கிறச்சியே தெரியும் இப்படி தான் சொல்ல போகிறாருன்னு. சில பேர் டோட்டலாக எதிர்பார்க்காத முடிவாக பண்ணுவா. எதுவாக இருந்தாலும் ஒரு கடைசி ஒரு சின்ன விஷயத்தில் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ உங்கள் சாமர்த்தியன்ற மாதிரி விட்டுடுவார். அந்த மாதிரி தான் கடைசி ஒரு லைன் விருப்பம் இல்லை, அது என்னங்கிறது நீங்களே புரிஞ்சுக்கும்படியாக விட்டுருவார். இதுவும் அவர் படைப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. உங்களோட படித்து ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி அதை நடந்துருத்து. வழக்கம் போல் நீங்கள் அதை நன்றாக படித்து கேட்டு ரசிப்பில் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.